കാണുന്നില്ല. നല്ല വീഡിയോ.
தொட்டாலே கோடி கோடியாய் பிசினஸ் பார்க்கும் உலக அதிசய உயிர். வேரோடு ஒட்டி பிணைந்து சுருண்டு கிடந்த ஓர் ஆச்சரியம்.
പളുങ്ക് പങ്കോലി.
உடலில் செதில் செதிலாய் இருக்கும் அற்புதம் என்ன?
ഓടിയാലും പിറകെ പോയി തൊട്ടാ മതി കേട്ടോ. ഒന്ന് ആ നഖം കൊളുത്തി പോകുന്നോണ്ട് അങ്ങനെ നടക്കുള്ളൂ കേട്ടോ. കൈ മടക്കിയിട്ട് അല്ലാണ്ട് പരി.
இன்ச் இன்ச்சாய் விரிய விரிய காத்திருந்த twist. ஊர்ந்து ஊர்ந்து சென்றதும் ஒரு நிமிடம் மிரண்டு போன கிராமம். தோளில் வைத்து தூக்கி செல்லப்பட்ட மர்ம உயிர் என்ன? உலகில் உள்ள அதிசய உயிரினங்களில் ஒன்றுதான் எறும்புண்ணி. அதன் உடம்பில் செதில் செதிலாய் பார்க்கவே வித்தியாசமான ஒரு உயிரினமாக இருக்கும். இந்த ஒரு நிலையில் அது கேரள மாநிலத்தில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை பார்த்த ஊர் மக்கள் ஒரு நிமிடம் மிரண்டு போயுள்ளனர். மேலும் வேரோடு ஒட்டி கிடந்திருந்ததை அறுத்தெடுத்து அதை மீட்டுள்ளனர். மேலும் அவர்கள் மறுபிறவி தந்து அதை பத்திரமாக அங்கிருந்து எடுத்துச் சென்றதாகவும் தற்போது தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது.